ஆ ஓம் சர்வமங்கள மாங்கல்யே சுபே சர்வார்த்த சாதிகே சரண்யே த்ரயம்பிகே கௌரி நாராயணி நமோஸ்துதே.
தற்பொழுது தமிழ்நாடு கா
ஓம் ஐம் ஹ்ரீம் ஸ்ரீம் கமலே கமலாலயே பிரசீத பிரசீத சகல சௌபாக்கியம் தேகி தேகி. ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் ஸ்ரீம் கற்பூரம் மகாலட்சுமி நமஹ. யா தேவி சர்வபூதேஷ லக்ஷ்மி ரூபேண சம்ஸ்திதா.
மரியாதைக்கு உரிய தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியுடைய அதிர்ஷ்டமிக்க தலைவர், தொடர்ந்து ஆறு ஆண்டுகளாக காங்கிரசின் தமிழகத்தின் கா பொறுப்பை ஏற்று, தலைவர் பொறுப்பை ஏற்று பல வெற்றிகளை காங்கிரஸ் தேடித்தந்த ஒரு மாபெரும் தலைவர். காங்கிரஸிலே, தமிழக காங்கிரஸிலே ஆறு ஆண்டுகள் நிரந்தரமாக ஒரு தலைவர் இருக்கிறது அழகிரி தான். அந்த அளவுக்கு மேலிடத்துக்கு நம்பிக்கையோடும் காங்கிரஸுக்கு உண்மையாக உழைக்கின்ற ஒரு அருமையான தலைவர். அவர் இன்றைக்கு இந்த படத்தை துவக்கி வைத்து வாழ்த்துவது என்பது தயாரிப்பாளருக்கு ஒரு அதிர்ஷ்டம். இந்த படம் இதய கோயில். எல்லாருக்கும் இதயம் இருக்கா, இதயம் இருக்கான்னு தெரியாது. ஆனால் இதயம் உள்ளவர்களெல்லாம் நல்லவர்களாக இருப்பார்கள். பட்டு சட்டை, பட்டு வேட்டி, உயர்ந்த ரக துணிகள் அடைவதாலே மட்டும் மனிதன் அடையாளப்படுவதில்லை, அவன் மனிதன் அல்ல. ஆனால் மேலாடையை விட உள்ளாடைன்னு ஒன்று இருக்கு. மனித நேயம், மனிதாபிமானம், மனித தர்மம். இது யாருக்கெல்லாம் அதிகமாக இருக்கிறதோ அவர்களெல்லாம் மனிதம் நிறைந்தவர்கள். அந்த இதயம் தான் கோயிலா விளங்கும். ஏன்னா மனிதர்கள் மீது அனுதாபப்படணும். அனுதாபப்படுவதன் மூலம் நேசம் ஏற்படும், மனித நேயம். அந்த மனித நேயம் ஏற்படும் போது தர்மங்கள் செழிக்கும், ஏழைகளுக்கு உதவுவார்கள். ஏழைகளை கண்டு இறங்குவோர் எல்லோருமே இதய தெய்வம்தான். அந்த ஏழைகள் அவர்களை தெய்வம் மதிப்பார்கள். ஆகவே பேரறிஞர் அண்ணா கூட சொன்னார், ஏழைகளின் சிரிப்பிலே இதயத்தை ஏழை இறைவனை காணுகிறோம் என்றார். அதை போல இந்த இதய கோயில்னு ஒரு முதல்ல தமிழ் பெயர் வச்சிருக்கீங்களே, அதுக்கு என்னுடைய பாராட்டுக்கள். தமிழுக்கு பஞ்சம் ஏற்படல, ஆனா சினிமாவில் தமிழ் பேருக்கு பஞ்சம் ஏற்படுச்சு. எதை எடுத்தாலும் ஆங்கிலத்தில் பாருங்க. நேற்று ப கட்சி ஆரம்பிச்சிருக்காரு நடிகர் விஜய், வாழ்த்துக்கள். யார் வேணா கட்சி ஆரம்பிக்கலாம், தப்பு இல்லை, ஜனநாயக நாடு. அவங்க மக்களுக்கு என்ன செய்ய போறீங்க? இப்போ இருக்கிற கட்சிகள் எல்லாம் காங்கிரஸ், திமுக, அதிமுக உள்பட மக்களுக்கு தேவையான கொள்கைகள் தான் சொல்லி போராடுறாங்க, மக்களுக்காக போராடுறாங்க. இப்போ புதுசாக ஒரு கட்சி வரும்போது மக்களுக்கு என்ன வித்தியாசமாக செய்ய போறீங்க? அதை வைத்து தான் அவருடைய வெற்றியும் தோல்வியும். அது இருக்கட்டும், அது நமக்கு முக்கியம் இல்லை. ஆனால் அவர்கள் வெற்றி பெற வேண்டுமென்றால் இந்த ஏழைகளின் இதய கோயிலாகணும். பேரறிஞர் அண்ணா சொன்னார், என் மடியிலே ஒரு கனி விழுந்தது, அந்த கனியை நான் இதயத்தில் வைத்துக் கொண்டேன், அதுதான் இதய கனி எம்ஜிஆர் என்றார். அந்த மாதிரி இதயத்தில் இடம் பண்ணனா ஏழைகளுக்கு என்ன பண்றீங்க, அதை வைத்துத்தான். அதனால் இந்த படம் மக்களை கவர வேண்டும். இதில் இன்னொன்று வித்தியாசம் என்னன்னா, ப்ரொடியூசர் எங்க வட சென்னையை சார்ந்தவர், வண்ணாரப்பேட்டையை சார்ந்தவர், இணை தயாரிப்பாளரும் எங்கள் பகுதி. ஆகவே இந்த வண்ணாரப்பேட்டையிலிருந்து கலைப்புலி எஸ் தானு பெரிய தயாரிப்பாளர் இருக்கார். ஐசரி வேலனுடைய மகன் ஐசரி கணேஷ், அவன் இப்போ ஒரு பெரிய தயாரிப்பாளர். அடுத்து நான் நான் சிறுபட தயாரிப்பாளர். பேர் சொல்கிற அளவுக்கு ராயபுரத்துலேருந்து இவங்க எங்களை தவிர பெருசாக வேறு யாரும் வரல. இப்போ இந்த தம்பி தம்பி விஜயா ராஜேந்திரன் அம்மா தயாரிப்பாளர், அவருடைய கணவர் தான் கூட இருந்து இயக்குகிறார், மகன் நடிக்கிறார். எங்களுக்கு என்னென்னா அந்த காலத்திலிருந்து நான் போராடுறது எங்கள் வட சென்னையை சார்ந்தவர்கள் முன்னேறணும், அது சுயநலம்தான். அதில் என் தம்பி தம்முடைய ராஜேந்திரன் துணிச்சலோடு இந்த இதய கோயிலை ஆரம்பித்து தன் மகனையே கதாநாயகனாக அறிமுகம் செய்கிறார். நம்முடைய டைரக்டர் தம்பி ஜீவன் ஜீவன் மயில் அவர்கள், முருகனுடைய வாகனம் மயில், நீ முருகனாக இருந்து இந்த க ஹீரோவை காப்பாற்று, இந்த கதையை காப்பாற்று, தயாரிப்பாளரை காப்பாற்று. ஒரு தயாரிப்பாளர் வெற்றியும் தோல்வியும் இயக்குனர் கையில் தான் இருக்கு. இன்னைக்கு எத்தனை ஹீரோக்கள் உருவாகி இருந்தாலும் சரி, ரஜினி முதல் கொண்டு அஜித், விஜய் யாரா இருந்தாலும் அவர்கள் முன்னேற்றத்திற்கு, அவர்கள் அடையாளப்படுத்தப்பட்டதற்கு டைரக்டர்கள் தான் காரணம். என் தம்பி உதயகுமார் சின்ன கவுண்டர், எஜமான், கிழக்கு வாசல் போன்ற மிகப்பெரிய படங்கள்லாம் வெற்றி படங்களாக்கி அந்த ஹீரோக்களுக்கெல்லாம் ஒரு ப்ரமோஷன் கொடுத்தவர் பேரரசு, இயக்குனர் பேரரசு. விஜய் நடித்த இரண்டு படங்கள் சிவகாசி, திருப்பாச்சி, பெரிய வெற்றி படம். ஆக ஒரு இயக்குனரால் தான் நடிகர்களுக்கு ஒரு பெரிய ப்ரமோஷன் கிடைக்குது. இயக்குனர் மனசு வைக்கல, திறமையை காட்டலன்னா எந்த ஹீரோ மிளிர போகிறது இல்லை. அதனால் எங்கள் ஏரியா புள்ள ராஜேந்திரன் மகன், எங்கள் குடும்பத்து புள்ள, அவன் ஒரு ஹீரோவானா எங்களுக்கு பெரிய பெருமை, வட சென்னைக்கு பெருமை, தமிழகத்துக்கு பெருமை. ஆகவே இந்த இதய கோயில் ஏழைகளின் இதயம், மக்களின் இதயத்தில் இடம்பெற்று வெற்றி படமாக அமைஞ்சு ராஜேந்திரன் அவங்க மனைவி தயாரிப்பாளர் வெற்றி பெற்று தொடர்ந்து படங்கள் பண்ண வேண்டும். இந்த பிள்ளைய நிறைய படங்கள் நடிக்க வேண்டும். வாழ்த்துகிறேன். நல்ல இதயம் கொண்டவர்கள் தான் வந்திருக்கிறார்கள். எங்கள் இதயங்களில் நல்ல வாழ்த்துக்களை சேர்த்து இந்த ஹீரோ வாழ்க, இயக்குனர் வாழ்க, தயாரிப்பாளர் வெற்றி பெற்று வாழ்க. நன்றி, வணக்கம்.
எப்பொழுதும் போல உத்வேகமாக உரை நிகழ்த்திய திரு ராஜன் அவர்களுக்கு எங்களுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
பார்ட்டி போல இருக்குது, மாட்டிக்கிட்டோமோ அப்படின்னு நினச்சேன். ஆ இல்லை, போட்டு கொடுக்குறே ஒருத்தர், வேறு யாருமே இல்லை. நான் எந்த அடையாளம் தெரியாமல் ஒன்றும் அப்படியே சினிமா டைப் டேரக்டர் மாதிரி நடிச்சு உட்காந்துருக்கேன். அழகிரி சார்கிட்ட பீச்சை போட்டு கொடுக்குறாரு. நீ கிட்ட சேர்ப்பார் அவர், இருந்தால் என்னை சேர்த்துக்குவார் சார். அவர் வந்து மக்களை நேசிக்கிறவர். ஏன்னா அவர் அதனால் எல்லா கட்சிகளும் நீங்கள் சார். அவர் அழகிரி ஐயா, அவர் அதிமுக முக்கியமான ஆள். அவர் அவர் தான் பயங்க எடப்பாடிக்கு வலது காண்டே அவர் தான். என்ன நீங்கள் பார்த்து உட்காந்துங்க பக்கத்தில், நாங்களும் போட்டு கொடுப்போம்ல. இங்கே சின்ன கவுண்ட் எஜமான சொல்லி நீங்கள் தப்பிக்க முடியாது. ஏடிஎம்கே பிரச்சார பிறங்கி அவர் தான். ஆமாம், கொஞ்சம் கவனிச்சுங்க அவரை. ஆமாம் ஆமாம், அவருக்கு நான் பரவாயில்ல. ஆமாம், அதனால் காங்கிரஸ் மிக மிக அபிமானிங்கிறது தெரிஞ்ச வச்ச ப்ரொடியூசரு. அப்போ அவர் பையன், அவரும் காங்கிரஸ் அவ்வளோதான் இருக்க முடியும். இந்த படத்து மூலிமா திவாகர் அவர்கள் பெரிய ஹீரோவாகி நீங்கள் காங்கிரஸில் இணைந்து காங்கிரஸுக்கு பிரச்சாரம் பண்ணணும். ஓகே, அது உங்கள் விசுவாசம். ஆமாம், கொள்கை அடிப்படையில் நம்ம எந்த கட்சியிலும் இருக்கலாம். இந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடைய என் வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.
ரொம்ப கட.
சிவாஜி கோச்சிக்கிட்டு வெளியில் போயிட்டாருங்கிறது டெல்லிக்கு தெரியல.
அப்பொழுது வந்து வெங்கட்ராமன் ஒரு அசாத்திய செல்வாக்கோடு இருந்த காலம். அவர் இராணுவ மந்திரி. அவர் அவர் நேரடியாக இந்திரா காந்தி கிட்ட போய் சிவாஜியை விட்டுட்டுலாம் கட்சி நடத்த முடியாது, தேர்தல் நடத்த முடியாது, எனவே நீங்கள் சிவாஜிக்கு அவர் கேட்குற சீட்டை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. வெங்கட்ராமன் சொன்னால் இந்திரா காந்தி ஒத்துக்குவாங்க, மறுக்க மாட்டாங்க. ஏன்னா இராணுவ மந்திரி, அந்த குடும்பத்திற்கு மிகவும் வேண்டியவர். ஓகே, அவர் வர சொல்லுங்கன்ட்டாங்க. சிவாஜி ஹைதராபாத்தில் சினிமா நடிச்சுக்கிட்டு இருக்கார். அவரை தேடி கண்டுபிடிக்க நேரம் ஆயிட்டது. பக்கத்து மாநிலத்தில் குண்டுராவ் முதலமைச்சர். வெங்கட்ராமன் அவர்கிட்ட கூப்பிட்டு சொன்னார். உடனே குண்டுராவ் என்ன செஞ்சார்? குண்டுராவ் அந்த காலத்தில் ரொம்ப வல்லமை வாய்ந்த ஒரு முதலமைச்சர். அவர் சிவாஜியை போய் அந்த ஷூட்டிங்கில் பிடிச்சி ஒரு ஹெலிகாப்டரில் ஏற்றி பெங்களூருக்கு கொண்டாந்து மேக்கப்போடையே அவரை டெல்லிக்கு அழைச்சிட்டு போயிட்டார். இரவு நேரத்தில் இந்திரா காந்தியை எழுப்பி சிவாஜியை அறிமுகப்படுத்தி சிவாஜியை கொண்டு போய் நிறுத்தினாங்க. சிவாஜி அவங்களுக்கு நல்லா தெரியும். கேட்டாங்க, என்ன உங்களுக்கு பிரச்சனைன்னு கேட்டாங்க. சிவாஜிக்கு அப்போ தான் தெரிஞ்சது தான் பிரச்சனையே நம்ம தலைவிக்கு தெரியல. ஏன்னா சொல்லப்படவில்லை. நீங்கள் அதுதான் முக்கியம், ஒன்றை சொல்லுதல் வேண்டும். கடல் போல் பறந்து கிடக்கிற ஒரு அரசியல் கட்சியில் என்னுடைய பிரச்சனை என்னுடைய தலைவருக்கு எப்படி தெரியும்? தெரியாது. நாம் சொல்லணும். சிவாஜிக்கு அதை போன்ற பிஆர்ஓ அமையல. எல்லாம் சிவாஜி இங்கே இருந்துக்கிட்டு பாருங்க, உங்களையே மதிக்கல பாருங்க, உங்களையே மதிக்கல பாருங்க, உங்களையே மதிக்கல பாருங்க அப்படின்னு சொன்னாங்களே ஒழிய அங்கே என்ன இருக்கிறது என்பது அவருக்கு தெரியல. சிவாஜி கையில் லிஸ்ட்டு கிடையாது. சிவாஜிக்கு தன்னுடைய வேட்பாளர் யார் என்று தெரியாது. எந்த தொகுதி நம்ம கேட்டோம்னு அவருக்கு தெரியாது. உண்மையாலுமே அப்பாவி அவர், ரொம்ப ரொம்ப அப்பாவி, எதுவுமே தெரியாது அவருக்கு. அதன் பிறகு ஒரு பதினஞ்சு நிமிஷத்தில் ஞாபகத்துக்கு வந்த தொகுதிகளெல்லாம் எழுதி அம்மாட்ட கொடுத்தாங்க. அம்மா டிக் பண்ணி அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. அதில் நான் நின்ன தொகுதியும் யாரோ எழுதி கொடுத்துட்டாங்க. நான் ரெண்டு நாள் ஓட்டு கேட்டுட்டு அதுக்கப்புறம் மாறிட்டு வந்துட்டேன். வந்து ஒரு வாரம் கழிச்சு வீட்டுக்கு போனேன். அப்போ அவருக்கு ரொம்ப வேண்டியவர் ஜெகவீர பாண்டியன்னு ஒரு தோழர். நானும் அவரும் தான் போனோம். ஜெக்கு சொன்னார் இது மாதிரி, எப்பா ஒன் ஒன்று மடா போயிடுது, எனக்கு தெரியாது. சிவாஜி இப்படியே சொன்னாருங்க. உண்மை அது, அது பொய்க்கே கிடையாது. அவருக்கு பொய் சொல்ல வராது. அவருக்கு என் முகம் தெரியுமே ஒழிய நான் தான் அழகிரின்னு தெரியாது, நான் தான் கடலூரில் நிற்கிறேன்னு அவருக்கு தெரியாது. என்னடா ஒன்றுதான் போயிட்டுது, என்ன போப்போம், ஏம்பா அந்த ராஜசேகரனை கூப்பிட்டு ஏடா ஏடா எழுதி கொடுத்த? இல்லையே எனக்கு தெரியாதுங்க. ராஜசேகரன் அது செல்லப்பா எழுதி கொடுத்துட்டாங்க. என்னடா இது, இனிமே மாற்ற முடியுமா ஐயாக்கு? அது சினிமா மாதிரி கேட்பார், எங்கே போய் மாற்றுவீங்க? எதுக்கு சொல்கிறேன்னா, சிவாஜிக்கு முக்கியத்துவம் கொடுக்காமல் இருக்க, நிறைய முக்கியத்துவம் கொடுத்தார்கள். அதுவும் இந்திரா காந்திக்கு சிவாஜியை மிகவும் பிடிக்கும். சிவாஜிக்கு அதே போல் இன்னொரு விஷயம் ஏற்பட்டது. ஏன்னா உதயகுமார் அவர்களுக்கு நினைவூட்டுவதற்காக நான் இதை சொல்லுகிறேன். சிவாஜியும் மூப்பனார் ஐயாவும் ரொம்ப நண்பர்கள். மூப்பனார் ஐயா முன்னாடி போனால் சிவாஜி பின்னாடி தான் போவார். ஏன்னா அவருக்கு இணையாக நடக்கக்கூடாதுன்னு நினைப்பார். பாப்புலாரிட்டிங்கிறது மூப்பனாரை விட சிவாஜிக்கு தான் அதிகம். ஆனாலும் மூப்பனார் அவர்களுக்கு இருக்கிற அந்த தனி மரியாதை, கட்சியில் இருந்த அவருக்கு முக்கியத்துவம், இன்னும் பல்வேறு காரணங்களை கருதி தன்னுடைய தலைவராக அவரை ஏற்றுக்கொண்டு அவர் முன்னாடி போவார், இவர் பின்னாடி தான் போவார். சிவாஜிக்கு ராஜ்யசபா பிரச்சனை வந்தது. இந்த சிவாஜிக்கு ராஜ்யசபா தரணும்னு சொல்லி இந்திரா காந்தி கிட்ட மூப்பனார் எடுத்துக்கொண்டு போனார். துரதிருஷ்டம் என்னன்னா, அதற்கு முன்பு அமிதாப் பச்சன் பெயர் போய்விட்டது. நீங்கள் வந்து நமக்கு சிவாஜி முக்கியமானவர், அதில் ஒன்றும் மாற்று கருத்தே இல்லை. அமிதாப் பச்சனை விட எந்த வகையிலும் குறைவானவரும் கிடையாது. இன்னும் சொல்ல போனால் என்னுடைய பார்வையில் சிவாஜி அளவுக்கு அமிதாப் நடிக்க முடியுமாங்கிறது எனக்கு தெரியாது. இந்த ஷோலை இளையர் ரெண்டு மூணு படம் பார்த்துருக்கிறார், அதில் நடிச்சிருக்கார் அவர். ஒன்றுமே செய்ய முடியல. ஏன்னா இவர்கள் போவதற்கும் அமிதாப் பச்சன் பெயர் டிக்காவதற்கும் சரியாக போயிடுது. நீங்கள் மூப்பனார் அதிர்ந்து பேசுவாரா? மூப்பனார் எப்பயுமே பேச மாட்டார். நீங்கள் கட்சி மேடைக்கு கொண்டாந்தாலே பேச மாட்டார். எல்லாம் அழகிரி பேசுவார், பீட்டர் பேசுவார்னு சொல்லிட்டு அவர் உட்காந்துருவார். நீங்கள் சோனியாட்ட போய் மூப்பனார் எதை மீறி பேசுவார்? சாரி, இந்திரா கிட்ட அவர் ஒன்றும் பேசலை. வெளியில் வந்த பிறகு சிவாஜி கோச்சிக்கிட்டார். சிவாஜி கோபித்து கொண்டாரோ இல்லையோ, சிவாஜிக்கு வேண்டியவர்கள் கோபித்து கொண்டார்கள். இதனால் சோர்வு வருகிறது, அவ்வளவுதான். அரசியல் என்பது என்னன்னா, நீங்கள் கடுமையாக போராடி கொண்டே இருப்பது தான் அரசியல். எனக்கு இவர் அதை செய்யலை, அவர் இதை செய்யலை அப்படிலாம் இல்லை. நீங்கள் இப்போ எனக்கே கூட நான் தலைவராக வந்த பிறகு மூன்று தேர்தல்களை சந்தித்திருக்கிறேன். நான் வந்து இப்பொழுதுதான் அதனுடைய சிரமத்தை அனுபவிக்கிறேன். நான் ஒருத்தருக்கு எக்ஸுங்கிற ஒருத்தருக்கு செய்யணும்னு எடுத்துகிட்டு போவேன். திமுகவோடு பேசுகிற பொழுது அவர்கள் என்ன சொல்லுவாங்க, ஐயோ அந்த தொகுதி எங்களுக்கு ரொம்ப ரொம்ப வேண்டிய தொகுதி, அதை போய் நீங்கள் கேட்டுக்கிட்டீங்கன்னா எப்படி, நீங்கள் வந்து இந்த ஒய்ங்கிற தொகுதியை எடுத்துங்க அப்படின்னு அவங்க சொல்லுவாங்க. இல்லைங்க எங்களுக்கு எக்ஸ் தான் வேணும், அந்த தொகுதி தான் வேணும்னா அவங்க அதுக்கு ஒரு காரணத்தை சொல்லுவாங்க.
அவங்க அந்த காரணத்தை சொல்லுகிற பொழுது அந்த காரணம் ரொம்பவும் ஏற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, உங்களுக்கு இருபத்தஞ்சி தொகுதி கொடுக்குறோம், அவங்களுக்கு ரெண்டே ரெண்டு தொகுதி தான் கொடுக்குறோம். அதனால் ரெண்டு தொகுதின்னு கொடுக்குற பொழுது ப்ரிஃபரன்ஸ் அவங்களுடையது, எங்களுது இல்லை. இருபத்தஞ்சுன்னு கொடுக்குறப்ப பன்னெண்டு உங்களுது, பன்னெண்டு எங்களுது. பன்னெண்டு தொகுதி நீங்கள் விரும்புகிறதெல்லாம் எடுத்துங்க, பன்னெண்டு தொகுதி நாங்கள் விரும்புனதெல்லாம் உங்களுக்கு கொடுப்போம், அதில் போய் நீங்கள் இன்டர்ஃபியர் பண்ண முடியாதும்பாங்க. அந்த பன்னெண்டு தொகுதியில் தான் இங்கே உட்காந்துருக்கிறவங்க ரொம்ப பேருடைய தொகுதி வந்துருவாங்க. நீங்கள் நமக்கு என்ன சிரமம் தெரியும்னா, என்னடா இது வாழ்நாள் பூரா கூட வந்தாங்க, காரில் உட்காந்துட்டு வந்தாங்க, இந்த அஞ்சு வருஷம் நம்ம கூடயே இருந்தாங்க, இந்த தொகுதியை வாங்க முடியலையே. அதன் பிறகு வேறு சில வேலைகளை செய்யணும். ஏன் சொல்கிறேன்னா, இவ்வளவும் சிவாஜி அவர்களை மையமாக வைத்து தான் சொல்லுகிறேன். சிவாஜி அவர்கள் நினைத்திருந்தால், அவருக்கு அதை போன்ற ஆலோசகர்கள் கிடைத்திருந்தால், அவர் இன்னும் மேலும் அரசியலில் வந்து ஒரு இன்னும் அதிகமான நுணுக்கங்களை அவர் பெற்றிருந்தால், அவர் வந்து இந்தியாவிலேயே மிக பிறந்த மிக சிறந்த அரசியல் தலைவராக வந்திருக்க முடியும். நான் தமிழ்நாட்டில் மட்டும் சொல்ல, இந்தியாவிலேயே. ஏன் சொல்கிறேன்னா, இப்போ இன்றைக்கி சிவாஜியும் இல்லை, இந்திரா காந்தியும் இல்லை. இந்திரா காந்தி அம்மா சேரில் உட்காருவாங்க, நாங்கள்லாம் கூட கீழே உட்கார மாட்டோம், வேட்டி அழுக்காயிடும் நினைப்போம். சிவாஜி வந்து அவங்க காலுக்கிட்ட உட்காந்துக்குவார். நீங்கள் அவருக்கு ஒன்றும் தேவையில்லை, ஆனாலும் அந்த தேசியத்தின் மீது இருக்கிற ஒரு மிகப்பெரிய நம்பிக்கை, விருப்பம், நேரு குடும்பத்தின் மீது இருக்கிற ஒரு நம்பிக்கை, ஒரு அன்பு, சோனியா இந்தியா இந்திரா காந்தி மீது இருக்கிற ஒரு பாசம், அதுதான். நான் பலமுறை பார்த்திருக்கிறேன். பாண்டிச்சேரியில் பாண்டிச்சேரியில் தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் கூட அம்மா மேலே உட்காந்துருப்பாங்க, சிவாஜி காலடியில் அமர்ந்திருப்பார். சிவாஜிக்கும் அம்மாவுக்கும் அந்த அளவுக்கு சிவாஜியை பிடிக்கும், ரொம்ப பிடிக்கும். அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, எம்மா பேசினாலும் அவர் ஒன்றும் சரியாக பதில் சொல்ல மாட்டேங்கிறார். ஏன்னா அவங்களுடைய ஆலோசகர்களுக்கு அவர் சொல்லியிருக்கிறார். அப்போ ஆர்கே தவான் தான் இந்திரா காந்திக்கு ரொம்பவும் வேண்டிய ஆலோசகர். நீங்கள் தவான் என்ன சொல்லுவார்னா, என்னப்பா உங்கள் ஆள் வந்து ஒன்றும் பேசவே மாட்டேங்கிறான்ப்பா அந்த ஆள். இந்த சோனியா காந்தி இந்திரா காந்தியை வேடிக்கை பார்த்துக்கிட்டே உட்காந்து பேசினா தானே தன்னுடைய கிளைம் என்னங்கிறத சொல்லணும்ல, தனக்கு என்ன வேணுங்கிறத சொல்லணும்ல. He is not capable such a level அப்படின்னு சொல்லிட்டு அவர் போயிடுவார். காரணம் என்னன்னா, ஒரு அப்பழுக்கற்ற மனிதர் அவர். சிவாஜி வந்து ஒரு அப்பழுக்கற்ற மனிதர். நல்லா புரிஞ்சுக்கணும், அப்பழுக்கற்ற மனிதர்கள் அரசியலில் இருக்கலாமே ஒழிய அரசியல் தலைவராக ஆகும்.
அதனால் ஆர் வி உதயகுமார் இன்னொரு முறை மேடையில் பேசுகிற பொழுது சிவாஜியை காங்கிரஸ் கைவிட்டு விட்டது என்று சொல்லவே கூடாது. இதுக்கு தான் நான் இம்மானே சொல்கிறேன். அவரை ஒரு பொழுதும் காங்கிரஸ் கைவிட்டது கிடையாது, கலைஞர்களையும் கைவிட்டது கிடையாது, எந்த கலைஞரையும் கைவிட்டது கிடையாது. நீங்கள் அமிதாப் பச்சனுக்கும் சோனியா காந்திக்கும் இல்லாத பழக்க வழக்கங்களா? இல்லை, அம்ம சோ சோனியா காந்திக்கே மிகவும் வேண்டியவர் அமிதாப் பச்சன். அவங்க திருமணத்தை நடத்தி வைத்தவர் அவர். ராஜீவ்காந்தி சோனியா காந்தி திருமணத்தை நடத்தி வைத்த ஓரிருவரில் அவரும் ஒருவர். கலைஞர்கள் சில சமயங்களில் அஞ்சுவார்கள், அரசியல்வாதிகள் அஞ்ச மாட்டார்கள். அதுதான் வித்தியாசம். அரசியல்வாதிகள் ஆபத்து வருகிற பொழுது விலகி விடுவார்கள், கலைஞர்கள் அஞ்சுகிறார்கள். அமிதாப் பச்சனுக்கு பயம், யாரை பார்த்து நம்ம போய் என்ன செய்ய முடியாது, அதுக்கு போய் ஒன்றும் செய்ய முடியாது. எனவே இதை போன்ற நிகழ்வுகள் உண்டு. இன்னைக்கு வந்து இது சப்ஜெக்டே கிடையாது. நீங்கள் உதயகுமார் மட்டும் இதை பேசாமல் இருந்திருந்தா கருத்து கருத்து கருத்து. நீங்கள் காங்கிரஸில் உள்ள சிறப்பம்சம் என்னன்னாங்க, நீங்கள் எதை சொன்னாலும் அவர்கள் அதற்கு பதில் சொல்ல மாட்டார்கள். இப்போ நான் வந்து இந்த ஊருக்காரன், உதயகுமார் இந்த ஊருக்காரர், இந்த மேடையில் அமர்ந்திருப்பவர்களெல்லாம் நம்மவர்கள் என்கின்ற நம்பிக்கையில் நான் இதை பேசுகிறேன். நீங்கள் டெல்லிக்கு போனீங்கன்னா சொன்னீங்கன்னா கேட்டுட்டு அவங்க பாட்டு போயிடுவாங்க. உங்களுக்கு ஒரு சந்தேகமாக இருக்கும், அவங்க காதில் உழுந்துதா உழுலியான்னு கூட உங்களுக்கு. ஏனென்று சொன்னால் பதில் சொல்வது அரசியலாகாது, கேட்டுக்கொள்வது மட்டும்தான் அரசியல். நீங்கள் எல்லாருக்கும் பதில் சொல்லணும்னா அதுக்கப்புறம் அதில் குழப்பம் மிஞ்சிடும். காமராஜரையும் பதில் சொல்ல மாட்டார், ஆகட்டும் பார்க்கலாம் பார். ஏன்னா என்ன நடக்குங்கிறது அவங்களுக்கு தெரியாது. என்ன நடக்கும், எது நடக்கும், எப்படி நடக்கும், இதில் நம்மால் எவ்வளவு செய்ய முடியும், நம்முடைய பங்களிப்பு என்ன என்பது காமராஜரை போன்ற மிகப்பெரிய தலைவர்களுக்கே தெரியாது. என்ன நம்மவர்களுக்குள்ள ஒரு சிறப்பு என்றால், நான் உங்களுக்கெல்லாம் ஒன்று ஞாபகப்படுத்துகிறேன். உலகத்திலேயே ஒரு அரிய புகைப்படம் இருக்கிறது, ரொம்ப பேர் பார்த்துருப்பீங்க. காமராஜர் ஒரு கதர் வேட்டி கட்டி கொண்டு ஒரு மர நாற்காலியில் உட்காந்துருப்பார். இந்த பக்கம் இந்திரா காந்தியும் இந்த பக்கம் மொரார்ஜி தேசாயும் நின்று கொண்டு காமராஜரை கும்பிடுவார்கள்.
நீங்கள் வந்து இது வந்து தமிழர்களுக்கு இது ராஜராஜ சோழனுக்கு கூட இந்த மரியாதை கிடைத்தது கிடையாது. நாம் சொல்கிறோம்ல, தமிழர்கள் மிகுந்த மரியாதையை பெற வேண்டும் என்று. அந்த மரியாதையை பெற்ற முதல் தமிழர் பெருந்தலைவர் காமராஜர். ஏன்னா இந்த இடத்துல நான் வந்து இந்திரா காந்தியையும் மொரார்ஜி தேசாயையும் எப்படி பார்க்கிறேன் என்றால் ஒரு காங்கிரஸ் தலைவர்களாக பார்க்கவில்லை. ஒரு வடவர்கள், வட இந்தியர்கள், இந்த காங்கிரஸ் கட்சியை கையிலே வைத்திருக்கிறவர்கள், இந்த தேசத்தை வைத்திருக்கிறவர்கள், பிரதம மந்திரிகளாக இருக்கிறவர்கள், இந்த நாட்டினுடைய தலையெழுத்தை முடிவு செய்யக்கூடியவர்கள். அவங்க யாரை பார்த்து கும்பிட்டுக்கிட்டு நிற்கிறாங்கன்னா, உட்காந்துக்கிட்டு கும்பிட்டா கூட பெரிய விஷயம் இல்லை, நின்று கொண்டு கும்பிடுகிறார்கள் என்றால் ஒரு சாதாரண தமிழ், ஒரு சாதாரண தமிழகத்தை சார்ந்த ஒரு தலைவன், ஒண்ணுமே இல்லாத ஒரு தலைவன், சொத்து கிடையாது, சுகம் கிடையாது. நீங்கள் வந்து உங்களால் கற்பனை செய்ய முடியுமா? அது மாதிரி புகைப்படத்தை நீங்கள் பார்க்க முடியுமா? எங்களை மாதிரி அரசியலில் இருக்கிறவங்களுக்கு தான் அந்த புகைப்படத்தினுடைய அருமை தெரியும். இன்றைக்கி கூட நீங்கள் டெல்லியில் போய் ஒரு ஒரு பெரிய தலைவருடைய பிஏ கிட்ட அப்பாயின்மெண்ட் வாங்கி பார்த்துட்டு வந்துட முடியாது, நேரம் இருக்காது. ஆனால் பெருந்தலைவர் காமராஜர் அந்த காலத்தில் அவ்வளவு உயர்ந்த இடத்தை அடைந்தார் என்றால் அரசியலில் அவருக்கு இருந்த அசைக்க முடியாத அந்த ஆளுமை தான் அதற்கு காரணம். அந்த திறமைகள் எல்லாம் நமக்கு இருக்கிறது, இல்லைன்னு சொல்ல முடியாது. நம்மிலும் இருக்கிறவர்கள் அப்படி வரலாம். இந்த திரைப்படத்தின் மூலமாக உதயகுமார் தான் சொன்னார், நல்லா நடித்து காங்கிரஸுக்கு பிரச்சாரத்துக்கு போகணும்னு சொல்லி சொன்னார். நன்றி அதுக்காக. இந்த படம் நன்றாக நடைபெற எடுக்க வேண்டும், வெற்றி பெற வேண்டும். நான் வந்து ராஜேந்திரனுக்கு ஒரு சின்ன இலவச ஆலோசனை ஒன்று சொல்லுகிறேன். உதயகுமாரையும் ராஜன் அவர்களையும் உதயகுமாரன் அவர் உதயகுமார் அவர்களையும் பேரரசு அவர்களையும் இலவச ஆலோசகர்களாக அவ்வப்பொழுது வைத்துக் கொள்ளுங்கள். இந்த திரைப்படம் வெற்றி பெறுவதற்கு, ஏன்னா அவங்க வந்து ரொம்ப எளிமையானவர்கள், ரொம்ப ரொம்ப எளிமையானவர்கள், எனக்கு அது மட்டும் தெரியும். இந்த முயற்சி வெற்றி பெறக்கூடிய முயற்சி. இந்த மூவரும் இங்கே வந்து அமர்ந்திருக்கிறார்கள். இப்போ எங்களுக்கெல்லாம் ஒன்றும் தெரியாது இதை பற்றி, அவர் அவர்களுக்கு நன்றாக தெரியும். அவர்களுடைய ஆலோசனையை கேட்டு அதன்படி நடந்து வெகு விரைவில் இந்த படம் திரைப்படம் வெளியில் வரணும். அதை வந்து வெளியிடுகிற பொழுதும் இதே போல் ஒரு மிகப்பெரிய நிகழ்ச்சியை நாம் நடத்தணும். இன்னும் பெரிய தலைவர்களை டெல்லியிலேருந்தும் தமிழ்நாட்டிலேருந்தும் நம்ம அழைக்கணும். எல்லாரும் வரணும், அந்த வெற்றியை ஈட்ட வேண்டும் என்று கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.